வணக்கம். பல் துலக்குதலை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். How to maintain our teeth. பற்களை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பல் துலக்குதல். ஒருத்தர் சொல்லியிருந்தாருங்க, பல் துலக்குதல் தான் சொல்லணும், பல் விளக்குறதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பல் விளக்குறதுங்கிறது வந்து பாத்திரத்தை விளக்குற மாதிரிலாம் கிடையாதுங்க. பல்லுங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒன்று. அதில் என்னத்த உணவுகளை சாப்பிட்றோம், தின்பண்டங்களை தான் சாப்பிட்றோம். அது ஒன்றும் சாக்கடையோ இதோ கிடையாதுங்க வாய்ங்கிறது. அதனால் பல் விளக்குறதெல்லாம் இல்லை, பல் துலக்குதல் அப்படி சொல்லுவாருங்க. சரிங்க, பல்லை எப்படி பாதுகாக்கணுன்னா, என்ன சாப்பிட்டாலும் சரிங்க, உடனே வாய் கொப்பளிக்கணும். சும்மா எப்போதுமே வந்து பக்கத்தில் ஒரு தண்ணி வச்சுக்கோங்க, வாட்டர் பாட்டில்லையோ இதுலேயோ வச்சுக்கோங்க. என்ன சாப்பிட்டாலும் உடனே வாய் கொப்பளிக்கணும். அதை முழுங்கினாலும் முழுங்கலாம், துப்புனாலும் துப்பலாம், அது உங்கள் விருப்பங்க. முக்கியமாக இனிப்பு சாப்பிட்டா உடனே லைட்டாக ஒரு காரத்தையோ இல்லை வந்து ஏதோ ஒன்று இனிப்பு இல்லாத ஒன்று ஐட்டத்தை சாப்பிட்டிங்கன்னா பல்லில் உள்ள இனிப்புலாம் எடுத்துரும் அது. அதுக்கப்புறமா வாய் கொப்பளிச்சு குடிச்சிக்கோங்க, இல்லை திப்பிக்கோங்க, அது உங்கள் விருப்பம். அடுத்தது, நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்கும் பொழுது வாய் கொப்பளிங்க. அப்படி இல்லைன்னா பல் விளக்குங்கள், அதாவது பல் துலக்குங்கள். சில பேர் வந்து ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணால் நல்லதுன்னு பண்ணுவாங்க. அதில் என்ன நல்லது என்ன கெட்டதுன்னு பார்த்துடலாம். நல்லது என்னென்னா கண்டிப்பாக பல் க்ளீன் ஆகுங்க, அது தெரிஞ்ச விஷயம். கெட்டது என்னென்னா, நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். ப்ரெஷ்ஷுங்கிறது வந்து ஒரு மெட்டீரியல் இல்லைங்களா, அது ஒரு ரப்பரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதில் வந்து வைக்கிற பேஸ்ட்டும் வந்து கண்டிப்பாக கெமிக்கல் இல்லாமல் இருக்க போகிறதில்ல. அதை வச்சு நாம் பல்லை தேய் தேய்ன்னு தேய்க்கிறோம், காலையிலையும் நைட்லேயும் தேய்க்கிறோம். நல்லா இமேஜின் பண்ணி பாருங்கள், அந்த ப்ரெஷ்ஷை எடுத்து பேஸ்ட்டை வச்சு ஏதோ ஒரு பொருள் மேலே நீங்கள் தேய்ச்சிட்டே வாங்க, கண்டிப்பாக அந்த பொருளுக்கு வந்து ஒரு தேய்மானம் ஏற்படும். அதே மாதிரி நம்ம பல்லுக்கும் தேய்மானம் நடக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இயற்கையிலே வந்து பல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. சில பேர் வந்து மாவு பல்லுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பல் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. அதுமாரி ஆளுங்கள்லாம் நைட்டையும் பகல்லையும் ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பல் மேலே உள்ள எனமல் சொல்லக்கூடிய ஒரு இது இருக்குங்க, அது போயிடுச்சுன்னா பல் கூச ஆரம்பிச்சிடும், எதையும் சாப்பிட முடியாது. அதுவும் ஒரு பிரச்சனை. பல் இருந்தும் எதுவும் சாப்பிட முடியாது. பல்லை ஒழுங்காக பராமரிக்கலைன்னா பல்லெல்லாம் பூச்சி பிடிச்சி பல் விழுந்துடும், இல்லை பல் ஆட ஆரம்பிச்சுன்னா அவங்களே பிடுங்குற மாதிரி வந்துடும். அப்படி போனாலும் நம்மளால் ஒன்றும் சாப்பிட முடியாது. ஸோ இந்த பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு அது கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறதை நம்ம கண்டிப்பாக குறைச்சே ஆகணும். அது கெமிக்கலு, இது ஒரு வந்து பிளாஸ்டிக் ரப்பர் கலந்த மெட்டீரியல். அதை போட்டு தேய்ச்சோன்னா பல் வீணாக போயிடும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான்.
அப்போ இயற்கை முறையில் எப்படி பல்லை பராமரிக்கலான்னா, காலையில் வந்து பல் விளக்குறதுக்கு பேஸ்ட் ப்ரஷ் எடுக்காதீங்க. நான் சொல்கிற முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தான் நான் வந்து கடந்த ஒரு 6 மாதமாக பின்பற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். நல்லாவே இருக்குது ரிசல்ட்டு. ஒரு நாலு இலைகள் இருக்குங்க. என்னென்ன இலைகள்னால், மா இலை, மாமரத்துலேருந்து வரக்கூடிய மா இலை, அதுக்கப்புறமா கசக்கக்கூடிய வேப்ப இலை, அதுக்கப்புறமா நாவ மரம், அதாவது ஜாமுன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், நாவ மரம், அந்த மரத்தோட இலை, அதுக்கப்புறமா கொய்யா மரம், குவாட்ரி, அதோட இலைகள். இந்த 4 மரத்து இலைகள், மாமரம், வேப்ப மரம், நாவ மரம், கொய்யா மரம், இந்த இலைகள் எடுத்து காலையில் நல்லா போட்டு வாயில் முள்ளுங்க. நல்லா முன்னதுக்கப்புறம் எச்சு வரும், திப்பிடுங்க. அதை வந்து என்ன சொல்கிறதுங்க, ஃபஸ்ட்டு எச்சி திப்பிட்டு அடுத்த எச்சியோடு நீங்கள் முழுங்கிருந்தால் முழுங்கிக்கலாம். அந்த மாமரத்து இலையோ இல்லை வந்து அந்த நாவ மரத்து இலையோ, ஏன் வேப்பிலையை கூட முழுங்கலாங்க. உங்களுக்கு வந்து கொமட்டாமல் இருக்குன்னா அந்த உள்ளே எச்சி போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா போட்டு முன்னிட்டு ஓரளவு சக்கை மாரி வாயில் வரும். அதை வச்சு அப்படியே பல்லை நீங்கள் அழகாக தீத்துங்க. இதில் வந்து மா இலை வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா அதிகம் கசக்கும் கசக்காது, கொமட்டும் கொமட்டாது. அதில் ஒரு துவர்ப்பு சுவை இருக்குது, அது ரொம்ப நல்லது. அதை வச்சு நீங்கள் பல் விளக்கி பாருங்கள், பல் அவ்வளோ க்ளீனாக இருக்கும், வாயில் எந்த ஒரு பேட் ஸ்மெல் வராது. நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை வந்து யாரும் வந்து ரிசர்ச்செல்லாம் பண்ணி போட மாட்டாங்க. ஏன்னா போட்டாங்கன்னா எந்த பேஸ்ட்டும் யாரும் வாங்க மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் லாஸ்ன்னு தெரியும். அதனால் வந்து நீங்கள் யாரோ ஒருத்தவங்க ரிசர்ச் பண்ணி சொன்னால் தான், இல்லை அமெரிக்காக்காரவங்க ரிசர்ச் பண்ணி சொன்னால் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் என்று இல்லாமல் உங்களுக்கு நீங்களே முயற்சி பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு வந்து மா இலை எடுத்து நல்லா முன்னுங்க. ரொம்பவும் முத்த இலைன்னு இல்லை, ஓரளவு ரொம்ப பிஞ்சு இலை இல்லாமல் ஒரு நல்ல இலையை எடுத்துகிட்டு கழுவிட்டு ஒரு 2 இலை 3 இலை போட்டு நல்லா முன்னு எச்சை துப்பிட்டு அந்த சக்கையை வச்சு பல் விளக்கி பாருங்கள். அப்படியே பொறுமையாக கையில் வச்சு விளக்குங்க. பல் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீட்டாக இருக்கும், வாயில் எந்த ஸ்மெல்லும் வராது. அதேமாரி 2 இலையை பிச்சு வச்சுக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதேமாரி சும்மா முன்னிட்டு முடிஞ்சால் பல்ல வச்சு தீத்துங்க, கையை விரல வச்சு தீத்துங்க. இல்லைன்னா சும்மா வாய் கொப்பளிச்சுட்டு படுத்துருங்க. அப்போ பேஸ்ட்டு ப்ரஷ்ஷுக்கு வேலையே இல்லையானா வச்சுக்கோங்க. என்றைக்காச்சும் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, இல்லை பல்லை வச்சு மாட்டிக்கிச்சுன்னா அன்றைக்கி சும்மா லைட்டாக பேஸ்ட்டு வச்சு கண்ணா தீர்த்தாமல் எங்கே மாட்டிருக்கோ அந்த இடத்த மட்டும் லைட்டாக பண்ணிக்கோங்க. இல்லை வந்து உங்களுக்கு இருந்தாலும் போடுற மாதிரி இருக்குன்னா வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து தேவைப்பட்டால் தான், தேவைப்படாதுங்க. பல்லை வச்சு மாட்டிக்கிட்டால் மட்டும் ப்ரஷ்ஷு போங்க. மற்றபடி இந்த 4 இலைகளை வச்சு பல் விளக்கி பாருங்கள். குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. பல்லும் ஆரோக்கியமாக இருக்கும், எந்தவித பிரச்சனையும் வராது, எனாமெல்லாம் போகாது. ஏன்னா பல் போயிடுச்சுன்னா எதையும் சாப்பிட முடியாது. ஒன்று சொல்லும் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, சரியாக பேச முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் பல் கட்டணும் அது கட்டணும்னா இப்போல்லாம் அதுக்கெலாம் ஏகப்பட்ட ரேட் ஆகிடுச்சுங்க. இது கொஞ்சம் லென்த்தி பதிவு தான், யோசித்து நீங்களே பயன்படுத்திட்டு முடிவெடுத்து கொள்ளுங்கள். நன்றி.